சிங்காரவேலன் ஹாய். உங்க நேம் பார்க்கும்போது படம் ஞாபகம் தான் வருது. ட்ரிச்சி தான். அதுக்கப்புறம் இன்னும் எதுவும் சொல்லல. Okay okay super. நீங்க பயப்படல டெவில பார்த்து? ஓகே. பயப்படலன்னா ஓகே. பயந்தீங்கன்னா போய் மந்திரிச்சுக்கோங்க. ஓகேவா? பேட் கமெண்ட்ஸ்லாம் நம்ம அத பார்த்துட்டு இருந்தோம்னா அது பண்ண முடியாதுல்ல. பண்றவங்க அப்படிதான். பண்றவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க கூடாது. எப்பவுமே நம்ம பாசிட்டிவா திங்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ம், சாப்பிட்டேன். பாஸ்கர் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
Okay, okay. கண்டிப்பா உங்களுக்காண்டி நான் பண்றேன். அவங்க ஆஃபீஸ் போறனால கொஞ்சம் 2 பேரும் சேர்ந்து பண்ண கஷ்டமா இருக்கு. டைமிங் ஒத்து வர மாட்டேங்குது. கண்டிப்பா பண்றோம். உங்களுக்காண்டி சேர்ந்து பண்றோம். Okay, okay. உங்க பேபியும் ஹாய் சொன்னேன்னு சொல்லுங்க. பார்த்துக்கோங்க. ஆமா, ஆமா. சத்திரம் அந்த குடமுரட்டின்னு சொல்லுவாங்கல்ல. சத்திரத்துலேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் தான் இருக்கும். மெயின்லயே தான் இருக்கு. இன்னும் நீங்க போய் பார்க்கலையா? கிட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போனா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. என்ன அமௌண்ட் மட்டும் தான் கொஞ்சம் சார்ஜ் அதிகமா இருக்கு. வீக்கெண்ட்ல மட்டும் போயிடாதீங்க ஆனா. ஏன்னா ரொம்ப கிரவுடா இருக்கும் சாட்டர்டே, சண்டேஸ்ல. மத்த நாள்ல வீக் டேஸ்ல போனீங்கன்னா நல்லா சுத்தி பார்க்கலாம். அதுவும் நீங்க காலையில போனீங்கன்னா நல்லா பார்க்கலாம். ஏன்னா ஈவினிங் அப்ப போனீங்கன்னா, அந்த பேர்ட்ஸ் எதுவுமே நம்ம வந்து சீட்ஸ் குடுக்கும்போது வரமாட்டேங்குதுங்க. ஆல்ரெடி எல்லாருமே நெறைய பேர் குடுத்துருக்கனால, அதுங்க சாப்பிட்டு வயிறு ஃபுல்லானனால தூங்க தான் பாக்குதுங்க. யாரும் வரமாட்டேங்குதுங்க. நீங்க மார்னிங் டைம்லயே போயிடுங்க. மார்னிங் டைம் போயிட்டு ஒரு ஈவினிங் வரையும் நல்லா நீங்க சுத்தி பார்க்கலாம்.